தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் புலம்பல் அதிகாரம் 3 வசனம் 31 மற்றும் 32. ஆண்டவர் என்றென்றைக்கும் கைவிட மாட்டார். அவர் சஞ்சலப்படுத்தினாலும் தமது மிகுந்த கிருபையின்படி இரங்குவார். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் கொடுத்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. ஆமாண்டவரே, இந்த நாளிலே தமது புதிய கிருபையோடு கர்த்தர் எங்கள் மத்தியிலே நீங்க இறங்கி வந்திருக்கிறீங்கப்பா, அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தைக்காக நன்றி. நீர் ஒரு நாளும் என்றென்றைக்கும் நீர் ஒரு நாளும் கைவிட மாட்டீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆமாண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை விட்டு நீர் விலகவும் மாட்டீங்க, நீங்க கைவிட மாட்டீங்க அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவேளை சஞ்சலத்தையும் போராட்டத்தையும் சந்தித்து கொண்டிருந்தாலும் ஆண்டவரே, உம்முடைய மிகுந்த கிருபையின்படி, உம்முடைய மிகுந்த தயவின்படி, உம்முடைய மிகுந்த இரக்கங்களின்படி ஆண்டவரே, மறுபடியும் உம்முடைய பிள்ளைகளுக்கு இறங்கி ஆண்டவரே அப்பா உம்முடைய பிள்ளைகளை விடுவிக்கிற தேவனாய் நீங்க இருக்கிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். யோசேப்பை குழியில போட்டாலும் ஆண்டவரே, நீங்க அவனை கைவிடாதபடிக்கு ஆண்டவரே அப்பா அந்த அரண்மனையில கொண்டு போய் அதிபதியாய் நிறுத்தின தேவன் ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் கைவிடப்பட்டது போல சூழ்நிலைகள் காணப்பட்டாலும் ஆண்டவரே, நீர் ஒரு நாளும் கைவிடாத தேவன். உம்முடைய பிள்ளைகளை ஏற்ற நேரத்துல உயர்த்துவீங்க, அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நெருக்கத்தின் பாதையில, இந்த ஆண்டவரே ஒடுக்குதலின் பாதையில, இந்த சஞ்சலத்தின் பாதையில உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா சந்தோஷமாய் ஆண்டவரே கடந்து செல்ல கர்த்தர் உதவி செய்யுங்க. கைவிடாத தேவனை பற்றி கொண்டு நடக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. அப்பொழுது ஏற்ற நேரம் வரும் பொழுது ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீங்க உயர்த்தி மகிழ்வீங்க, அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.